மகாநதி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் குமரனுக்கு மறுபடியும் சீரியலில் நடிக்கிறதுக்காக சான்ஸ் கிடைக்குது. ஆனால் முதல்ல அவர் சொதப்பிடுறாரு. டைரக்டர் பிடிச்சி திட்டுறாரு. அதுக்கப்புறம் ரெண்டாவது ஒரு சான்ஸ் கொடுக்குறாங்க. அதில் ரொம்ப பெர்ஃபெக்டாக நடித்து முடிச்சிடுறாரு. டைரக்டரே வந்து பாராட்டுறாரு, ரொம்ப நல்லா இருந்துச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு. கடையில் வந்து அவர் ஒரு யூனிஃபார்ம் ஆர்டர் எடுத்திருக்கிறாரு. அந்த ஆள் வந்திருக்காங்க. கங்கா கிட்ட கேட்குறாங்க தச்சாச்சா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை பட்டன் ஒன்றும் வைக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அவர் போயிடுறாரு. அந்த டைம் கரெக்டாக குமரன் வராங்க. நீங்கள் எங்கே போனீங்க இவ்வளோ டைம் அப்படிங்கிற மாதிரி கங்கா வந்து குமரன் மேலே கோவமாக இருக்காங்க, பிடிச்சி திட்டுறாங்க. அப்போ அதை சொல்ல வரலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாரு. சரி டிவியில் வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம கங்கா கிட்ட சொல்லிக்கலாம், ஃபஸ்ட்டு அவமானப்பட்டதே போதும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு உட்காந்துடுறாரு. அடுத்த சீனில் வெண்ணிலாவுக்கு வந்து ரொம்ப ஃபீவராக இருக்குது. அவங்கள வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாங்க. இன்னொரு பக்கம் யமுனா வந்து நிவினுக்கு கால் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் நிவின் வந்து அவாய்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. நாளைக்கு மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யமுனா வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் விஜயும் காவேரியும் காரில் போயிட்டு இருக்காங்க. அப்போ அந்த மெடிக்கல் ஷாப்பில் தாத்தாவுக்கு டேப்லெட் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிற்கிறாங்க. அப்போ ஒரு கால் வருது விஜய்க்கு. அவங்க ஃபோன் பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு வேனில் சாஞ்சு நின்று அந்த வேனுக்குள்ளே தான் வெண்ணிலா இருக்காங்க. அப்போது என் காவேரி வந்து டைம் ஆகிட்டு வாங்கப்பா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு இருக்காங்க. இதை வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருக்காங்க. காவேரி வந்து வெண்ணிலாவை பார்த்து ஷாக் ஆகியிருக்காங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.